லெமூர் பீச் பகுதி சுற்றுலா பயணிகளின் வரவு குறைவாக உள்ளது. கடற்கரையில் கொடிகள் நட்டு மக்களுக்கு அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இங்கே சில கடைகள் உள்ளது. கடை உரிமையாளர்களை பார்ப்போம். இங்கே ஒரு பாட்டி இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். வணக்கம் முதலாளி, எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
வணக்கம். முன்னாடி நல்லா இருந்திருக்கு, இப்போ டல்லா தான் இருக்கு.
இப்போ டல்லா இருக்கு.
ஆ
அது டல்லாக காரணம் என்ன?
இந்த அந்த அவங்க குழந்தைங்க இறந்ததுலேருந்து.
இந்த அந்த விபத்து இல்லையா, அந்த இயற்கை சீற்றம்.
ஆ ஆமாம், இதுலேருந்து.
அந்த இயற்கை சீற்றத்தில் கூட கலெக்டர் உத்தரவு போட்டிருந்தாரு, கடலில் யாரும் இறங்கக்கூடாது, இப்படி ஆபத்தான நேரம், அலைகள் அதிகமாக அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்க தெரியாமல் இறங்குனது எல்லாம் சந்தோஷத்தில் இறங்கியது தான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி விபத்து வரும்னு தெரியுமா?
இல்லை,
அப்போது அதுக்கிட்ட தடை பண்ணியிருந்து தடை பண்ணிட்டு ஓப்பன் பண்ணது நிறைய ஆட்களுக்கு தெரியாது.
தெரியாது, இனிமே தெரியும்.
இனி நிறைய ஆட்கள் தெரியும் போது நிறைய ஆட்கள் வரும். அப்போ ஆட்கள் வந்தால் தான் அவங்களுக்கு ஏதாவது வியாபாரம் நடக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இன்னைக்கு கொஞ்சம் ஆட்கள் வந்துருக்கு.
இன்னைக்கு
ஞாயிறு மட்டும் தான் கொஞ்சம் ஆள் வருது, மற்றபடி ஆ போன வாரம் கூட்டம் இல்லை.
இன்னைக்கு இந்த வாரம் தான் இப்படி இருக்கு, இல்லைன்னா கூட்டமே ஆஹா.
ஆ இனி இனி அடுத்த வாரம் போ பார்க்கும்போது கூட்டம் அதிகமாயிரும். ஆ தைரியமாக வியாபாரம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது?
காலிஃப்ளவர்.
ஓ, காலிஃப்ளவர் அதை பொரிச்சு கொடுக்குது.
ஆ அது பக்கடா. ஆ காலிஃப்ளவர் பக்கடா, மசால் பூரி.
ஆ காலிஃப்ளவர் பக்கடா, மசால் பூரி.
ஆமாம்
இது என்ன முக்கு கடலையா?
ஆமாம்.
சுண்டலா?
ஆ
பச்சை பச்சை கடலை இல்லையா? ப பச்சை பட்டாணி, பானிபூரி எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
சரி சரி. வேற விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா? என்னைக்கு இங்கே தான் இருப்பீங்களா? வேற இடத்துல வியாபாரம் பண்ணுவீங்களா?
இல்லை, இங்கே தான்.
என்னைக்கு இங்கே தான்.
ஆமாம்.
என்னைக்கு இங்கே இருந்தாலும் ஞாயிறு கொஞ்சம் ஆள் வரும், மற்ற நாள்ல ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஆ கஷ்டம் திற.
ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், கடை திறக்கதே கிடையாது.
ம் சரி, மக்கள் வரும்போது எல்லாம் சரியாகும், தைரியமாக இருங்க. சரி, புராண கால கதைகள் ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஆ சரி, பழைய முன்னால் சின்ன வயசில் எந்த ஊரில் இருந்தீங்க நீங்கள்?
எங்களுக்கு ஊர் திருநெல்வேலி.
திருநெல்வேலி. அப்போது அங்கே விவசாயம் பண்ணீங்களா?
ஆமாம்
சரி சரி. அப்போ அந்த கோயில் திருவிழா அந்த நேரத்துல எல்லாம் படம் எல்லாம் போடுவாங்க இல்லையா? பழைய காலத்து படங்கள், புராண படங்கள்.
ஆமாம்
அந்த படங்களில் மறக்க முடியாத படம் எந்த படம்? கோயிலில் போடுவாங்க இல்லையா படங்கள், திரைப்படம்.
ஆமாம்.
அது கர்ணன், திருவிளையாடல், கந்தன் கருணை, அப்படி நிறைய படங்கள் போடுவாங்க இல்லையா?
இப்போ யாரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த படங்கள்ல இருந்து மறக்க முடியாத ஒரு பாட்டில் ரெண்டு வரி பாடுங்க.
தெரியாதே,
ஃபுல்லாக பாட வேண்டாம், கொஞ்சம் தெரியாது இல்லையா?
தெரியாது.
சரி சரி சரி, ஓகே. வெற்றி உண்டாகட்டும், வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள்.
ஆ ஆ.
ஓகே.